காதலியின் பிரிவு. அன்பே உன்னைத்தானே உயிராக காதலித்தேன். என்னுயிரை விட உன்னை அன்பாக நேசித்தேன். ஆயிரம் உறவிருந்தும் உன்னருகில் நான் இருந்தேன். மரணப் படுக்கையிலும் மறக்காது உன் நினைவு. உன்னுடன் நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியிலுமே என்னை நான் மறந்தேன், உன்னிடமே சரணடைந்தேன். கண்ணீர் துளிகளிலே என் வாழ்க்கை நனைகிறதே. என்னை தனியாக விட்டு சென்ற மகாராணி, என்னுயிரை கேட்டிருந்தால் உன்னிடமே தந்திருப்பேன். காதல் என்னும் மூன்றெழுத்து பகல் கனவு நான் கண்டேன். என்னை விட்டு பிரியாத கடவுளிடம் வரம் கேட்பேன். என் சுவாச காற்றினிலே உன் பெயரை நான் சொல்வேன். தனியாக விட்டு சென்றாய், தனிமையில் நான் வாடுகிறேன். பாலைவன குருவி போல் அங்குமிங்கும் அலைகின்றேன். உள்ளத்தில் நானோ இருக்கின்றேன், ஊமை போலே நடிக்கின்றாய். உன் மௌன சிறையில் நீ என்னை நீ அடைக்காதே. சம்மதம் நீ சொல்லிவிடு, தாயாக பார்த்து கொள்வேன். காரணமே இல்லாமல் என்னை விட்டு நீ பிரிந்தாய். உனக்காக நான் மாறினேன், என்னையே நீ மாற்றிவிட்டாய். ஊரெல்லாம் தெரிந்த கதை உன்னை எனக்கு பிடிக்குமென்று. நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்கவில்லை. என்றாவது ஒரு நாள் என் அன்பு உனக்கு புரிந்து என்னை தேடி நீ வருவாய். அப்போது நான் இறந்திருந்தாலும் உயிர் பிச்சை நான் கேட்டு உனக்காக நான் வருவேன். முற்றத்து ரோஜாவை முத்தமிட்ட போதெல்லாம் என் மனதுக்குள் மாறாத ஒரு இன்பம் என்னுடன் நீ இருப்பதாக. நீ என்னை விட்டு பல காலம் ஆகியும் ரோஜா இதழ்களில் உன்முகத்தை நான் பார்க்கிறேன். உதிர்ந்து விழும் இதழ்களை சேகரித்து இறந்து போன என் காதலுக்கு உயிரோட்டம் அளிக்கிறேன். நீ என்னுடன் இருந்த அனைத்தையும் பறித்து விட்டாய். எஞ்சியிருப்பது என் உயிரும் நான் உயிராக நேசிக்கும் நீ அளித்த பரிசும். பத்திரமாய் பாதுகாப்பேன் உயிருள்ளவரை. தவறுகளே செய்யாமல் தண்டனையை அனுபவிக்கிறேன். காரணமே இல்லாமல் ஆயுள் கைதி ஆக்கிச் சென்றாய். முடிவில்லாத என் வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி நீ ஆவாய். உன் நினைவுகளுடன் வாழ்ந்து என் வாழ்நாளை கழிக்கிறேன்.